உச்சிஷ்ட மகா கணபதி நமக. ஸ்ரீ வேலப்ப தேசிகரை போற்றி என் குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நான் ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒரு மெத்தடை நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். அந்த மெத்தட்லேருந்து பல விஷயங்கள் உங்கள் சார்ந்தது, உங்கள் பேங்க் அக்கௌண்ட் என்ன ஓப்பன் பண்ணால் பெட்டராக இருக்கும், என்ன சிம் கார்டு வைக்கலாம், எந்த மாதிரி வண்டி வாகனம் நம்பர் இருக்கணும், வண்டியே என்ன வண்டியாக இருக்கணும், இந்த மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி திங், வாங்குற இடம் ஊர் பேர் எப்படி இருக்கணும், அதாவது ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜி உங்கள் சொந்த பந்த பெயர்கள் எப்படி இருக்கும், வீட்டு சுற்றி இருக்கிற பொருட்கள் எப்படி இருக்கும், இது எல்லாமே நிர்ணயம் பண்ணக்கூடிய method. Each and everything வீட் நம்பர் வரைக்கும் பண்ண முடியும். அதான் மெத்தடை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். சரி, நம்ம தனுசு ராசி இந்த மாதிரி போவோம். தனுசு ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூ இயர் பலாபலன்கள். பொதுவாக இந்த ஆண்டு தொடக்கத்தில் சூரியன் செவ்வாய் இரண்டு ராசிகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கு. இது ரெண்டுமே ராஜ கிரகங்கள், ராஜயோகம் உண்டு. உங்களுக்கு தனுசுல ஆல்ரெடி சந்திரன் இருக்கு. கோச்சார ரீதியாக சூரியன் வருவது அமாவாசை யோகத்தையும் கொடுக்குது. அமாவாசை யோகம் பெரிய யோகம்தான். கடல் கடந்த புகழ், பப்ளிசிட்டி, அரசு அரசாங்க உதவி, அது சார்ந்த விஷயங்கள் நன்று. கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் எதிர்பார்த்துருப்பாங்க இல்லையா, ரெண்டு மடங்கு டபுள் ப்ரொமோஷன்லாம் சொல்லுவோம். அந்த மாதிரி பெரிய லெவலில் போகும். பெரிய அரசியல் அதிகாரிகள், சினிமா துறையர்கள், கோயில் கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆதாயம் உண்டு. நகை நகை ஆபரணம் செய்யக்கூடியவர்களோட புதிய கான்டாக்டுகள் வரும். சார் நாலில் ராகு இருக்கு, பத்துல கேது இருக்கு. இதோட பலாபலன்கள் தொழில ஃபர்ஸ்ட் சொல்லிடுவோம். தொழில் ரீதியாக என்ன சொல்லுவோம்னா அமோகமாக இருக்கும். பத்துல பாவியாக இருக்கும், அவர் பாவியா இருக்கார். அப்ப கேதுங்கிறது அந்நிய கிரகம், வேறு மாநிலம், வெளிநாடு சார்ந்த இந்த மாதிரி விஷயங்கள்ல நல்ல ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. நாலில் இருக்கு என்ன சொல்லுவோம்னா ப்ரொடக்ஷன் செய்யற இடத்துல ஒரு பெரிய ஹாலு பெரிய லெவல்ல பண்ணக்கூடியது. வண்டி வாகனத்தை மட்டும் பொதுவாக நாங்கள் பார்த்துக்கோம். இதை கவனமாக இருக்க வேண்டியது, வீடு வாங்குறீங்கன்னா வாஸ்து கரெக்டாக இருக்கும். இது ரெண்டு மட்டும் தான் கவனம். மாணவர்களுக்கு என்ன சொல்லுவோம், இன்டர்நேஷ்னல் லெவலில் எஜுகேஷன் கிடைக்கும், பெரிய பெரிய ஆஃபர்கள் கிடைக்கும். வெளி வெளியூர், வெளி மாநிலம், ஃபாரின் ஒரு சில ட்ரை பண்ணுறவங்களாம் நல்லா கிடைக்கும். பிற மொழி பாடத்திட்டங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அஞ்சுல குரு வந்து அஞ்சுல குருங்கிறது குரு பயிற்சி வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கு. குரு பயிற்சிக்குள்ள நம்ம ஏதோ ஒரு இனிஷியல் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். என்னன்னா உங்க ராசியை உங்க நல்லா கவனிங்க, உங்க ராசியை குரு பார்வை இருப்பதால எல்லாம் சுபிட்சமாக அமோ அமோக வாய்ப்புகள் தேடி வரும் இந்த ராசி மற்றும் லக்னத்துக்கு. இதை தாண்டிடுச்சு அப்படின்னா ஆறுல போயிடும். ஆறுல இப்போ என்னென்னலாம் ஒரு கான்டாக்ட் டெவலப் பண்ணி வைக்கிறீங்களோ மே வரைக்கும், அதுக்கப்புறம் அது அந்த வருடம் ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால கரெக்டாக இதை பயன்படுத்திக்கிட்டு எக்ஸிக்யூஷன் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்கும். அப்புறம் பத்துல நல்லா வரீங்க, பத்தாம் அதிபதி பன்னிரெண்டுல வரார். இது பேர் எக்ஸ்டென்ஷன் யோகம். போ என்ன சார் பத்து பன்னிரெண்டு? இப்போ ஒண்ணுங்கள ஆல்ரெடி ஒரே ஒரு கடை வச்சிருந்தா அது பத்தாம் அதிபதி. ஒருத்தர் நாலஞ்சு பிரான்ச் வச்சிருந்தா அது பன்னிரெண்டு. பன்னிரெண்டு வெளிநாட்டையும் சொல்லும், எக்ஸ்டென்ஷன் சொல்லுவோம், அதாவது மல்டிபிள் பிஸ்னஸ் அப்படிங்கிறது. அந்த மாதிரி விரிவுபடுத்தக்கூடிய அம்சம் உண்டு. சரி சார், ஃபாரின் ட்ரை பண்ணலாமா, வேறு ஸ்டேட்டுக்கு ட்ரை பண்ணலாம், சம்பள உயர்வு ட்ரை பண்ணலாமா, சூப்பராக இருக்கும். இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிற யோகம் இருக்குது, ப்ரொமோஷன் கிடைக்கும்னே சொல்லுவோம். ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்குது, சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்குது. இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அது எல்லாமே மேற்கொள்ள பிடிச்சிக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இரு அந்த மார்ச்சுக்கு அப்புறம் அந்த ஆடிட்டுக்கு டக்கு டக்குன்னு அது வந்துடும். அப்புறம் மூணில் சனி இருக்குது. இப்போ கேட்குறாங்க சார் தனுசுக்கு மூணில் சனி இருக்கே சார், என்ன சார்? வருத்தப்படாதீங்க, நல்லா கவனிங்க. ஜென்ம சனியை விட இது கெடுதல் கிடையாது. உங்களுக்கு ஜென்மத்தில் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் இருந்தது இல்லையா, அதை விட பாதிப்பு இல்லை. சனி ஏழரை சனி, அதாவது பாதச்சனியாக இருந்து ஏழரை சனியாக விலகிச்சு இல்லையா, இந்த ஏழரை சனி விலகினதை விட பாதிப்பு இல்லை. மூணில் சனி இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். என்னென்னா கொஞ்சம் கம்யூனிகேஷன் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ண சொல்லுவோம். அது ஒன்று தான். கீழே வேலையாட்கள் போட்டவங்க கொஞ்சம் பார்த்துக்கங்கம்மா, இது பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் டைரெக்டாக இன்வால்வ் ஆகிட்டா ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஜென்ம சனியை விட இது பெட்டர் தான். இப்போ நாலில் சனி போனால் அங்கேயே ஒன்று சொல்லுவீங்க, கண்டக சனியாக இருக்குமா, அர்த்தாஷ்ட சனியாக இருக்குமா. அஞ்சில் போனால் சனி எங்கே இடம் பெயர்ந்தாலும் ஏதோ ஒரு ராசிக்கு சொல்ல தான் போகிறாங்க. நீங்கள் கவனம் கவனிப்பாக இருக்க வேண்டியது ஜென்ம சனி, அதாவது ஏழரை சனி வச்சுக்கோங்க. ஏழரை சனி இல்லை அஷ்டம சனி, இதுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். எல்லா சனிக்கும் சுற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா வாழவே முடியாது, இன்ட்ரெஸ்ட்டும் போயிடும். சனியை பார்த்து பயந்துக்கிட்டே தான் இருக்கணும். அதனால் அஷ்டம சனி பாருங்க, அதில் எஃபெக்ட் இருக்கும். அதே மாதிரி ஜென்ம சனிக்கு பவராக இருக்கும். மற்ற பாதச்சனி ஆரம்ப சனி எல்லாம் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும். அதை மட்டும் விட்டுருவோம். அப்புறம் திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமண யோகம் உண்டு. உங்கள் ராசிக்கு திருமண காலகட்டமாக இருக்குது, குயிக்காக பார்த்துக்கலாம். வரன் நல்ல நல்ல வரனாக வரும். இதில் இருக்கிற வரனை தட்டி கழிக்க வேண்டாம். நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு மாசி, அதாவது மாசி மாதம் மார்ச் எண்டுன்னு வச்சுக்குவோம், அதுக்குள்ளே ஏதோ ஒரு டிசிஷன் எடுத்துருங்க. அதை தாண்டிட்டிங்கன்னா அப்புறம் சித்திரை வைகாசி, வைகாசி டக்குன்னு முடிஞ்சிடும். ஒரு நிச்சயம் மாதிரியா வந்துடணும். அதுக்கப்புறம் நல்லபடியாக போகும் போகும். அப்புறம் பன்னிரெண்டுல சுக்கிரன் புதன் இருக்கே, இது எக்ஸ்டென்ஷன் யோகமாக இருந்தாலும் சுப விரயங்கள் கொடுக்கும். சின்ன சின்ன வெளிநாடு போகலாமா, ஒரு இன்ட்ரெஸ்ட் இந்த மாதிரியே டெவலப் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று இந்த மாதிரி எண்கள்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி சார், இதில் ஒரே ஒரு கேள்வி தனுசு கேட்பான், எட்டாம் அதிபதி ராசிக்கு வந்திருக்கேன் சார் அப்படின்னு எப்பவுமே கேட்பாங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்கு எட்டுக்குரியவர் தான் இருக்கும், அந்த அம்சமே அதான். அதனால நான் என்ன சொல்லுவேன்னா, பூர்வீக ரீதியான சொத்துக்கள் உண்டு, இன்சூரன்ஸ் யோகம் உண்டு. அதனால சின்ன சின்ன அவமானங்கள் வந்த பின் வளர்ச்சி, இது தனுசு ராசியோட இயற்கை குணம். அதனால சின்ன சின்ன அவமானம் வருதுன்னா வருத்தப்படக்கூடாது, அப்போ டெவலப் ஆக போறீங்கன்னு அர்த்தம். அதில் தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நல்லா பாருங்க, எட்டாம் அதிபதி ராசிக்கு வருது, உங்க லக்னாதிபதியே எட்டுல தான் உச்சம் பெற போறார் இந்த ராசிக்கு. அப்ப இது மியூச்சுவல் பெனிஃபிட். அப்புறம் பன்னிரெண்டை பத்தி பேசுகிறோம். பன்னிரெண்டுல சுக்கிரன் புதன் இருக்கு. ஏன்னா சொன்ன தகவல் தொடர்பு சார்ந்த மொபைல் ஃபோன் இதெல்லாம் வரக்கூடியது. டெக்னாலஜி கொஞ்சம் கற்றுக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. இதுதான். இப்போ கோயில் குளங்களுக்கு போக வேண்டிய அம்சம் உண்டு. ஆல்ரெடி நம்பர் ஒன்று இருக்கும், ஒன்று மூன்று ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோயில் குளத்துல பார்த்தீங்கன்னா கொச்சனூர் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுவேன், அது ரொம்ப முக்கியம். அடுத்து சுவாமி மலை, இந்த ரெண்டும் போயிட்டு வந்துட்டாலே போதும். உங்களுக்கு ஹீட்டு சம்மந்தப்பட்ட, உங்கள் ராசியில் சூரியன் செவ்வாய் இருக்கு, ஹீட்டு சம்மந்தப்பட்டதை பார்த்துக்கங்க. இதுதான் மெயின். வெப்பம் வெப்பம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி இதுக்கு நீங்கள் ஒரி பண்ண தேவையே இல்லை, மற்றதெல்லாம் வளர்ச்சியே. சரி, வேறு ஏதாவது ஜாதக ரீதியாக சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கொஷின்ஸ் எதாவது இருந்தால் கீழே போடுங்க, நான் ஆன்சர் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேத்துக்கு ஆன்சர் பண்ணியிருக்கேன். அப்பாயின்மெண்ட் வேணும்னா ஜாதகம், வாஸ்து, நியூமராலஜி, ஜ பிரசன்னம், ஜாமக்கல் பிரசன்னம், இந்த மாதிரி எதாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.